இதில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் ப்ரெஷர் மீட்டர் இதில் ஜாயின் பண்ணப்பட்டிருக்குது. அங்கால வெஞ்சுரியன்னு சொல்லுவோம். இது வந்து ஃபெர்டிகேஷன் யூனிட்னு சொல்லுவோம். இது வந்து இதன் மூலம் தான் பசலை வந்து உள்ளுக்கு இழுத்து கன்றுகளுக்கு வழங்கப்படுது. அப்போ அந்த ப்ரெஷர் வந்து நாங்கள் சில தொழில்நுட்பத்தில் வந்து சொல்கிறோம். குறிப்பிட்ட சில நிபந்தனைகளுக்கு தான் நாங்கள் நீர்ப்பாசன வசதியை கன்றுகளுக்கு செய்யணும்.
ம- மனசு வந்து இப்போ ஒரு திருப்தியாக இருக்கிறது. காரணம் என்னென்றால் இப்போ நாங்கள் இப்போ கூலியாக்களின் செலவை குறைச்சி பயிர் செய்கிறதால எங்களுக்கு இதால் பெரிய ஒரு நன்மை உண்டு எனக்கு இருக்குது.
இதில் வந்து என்ன எல்லாமே பொதுவாக நாங்கள் பசலைகள் எல்லாம் அனைத்துமே, அதாவது உரங்கள் சரி இருக்கலாம், இயற்கை உரங்கள் இருக்கலாம், செயற்கை உரங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து நாங்கள் எங்களோட நீர்ப்பாசன தொகுதியோட கலந்து நீரோட கலந்து தான் கன்றுகளுக்கு போகுது.
மனிதனின் அடிப்படை தேவைகளில் உணவு பிரதானமானது. உணவிற்கான போட்டி உலகில் யுத்தங்களையும் தோற்றுவிக்கின்றது. பெருகி வருகின்ற சனத்தொகைக்கும் பொருளாதார சவால்களுக்கும் ஈடுகொடுத்து உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைய வேண்டிய தேவை ஒவ்வொரு நாட்டிற்கும் இருக்கிறது. இதற்காக பல திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன, நடைமுறைக்கும் வருகின்றன. அவை விவசாயிகளிடத்தில் ஏற்படுத்துகிற தாக்கங்கள் குறித்து ஆராயப்படுகின்றன. இவ்வாறு நமது நிலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிற விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிற விவசாய முயற்சிகள் பற்றி அழைத்து வருகிறது இன்றைய காணொளி.
பசுமை அக்ரோ ப்ராடக்ட் லிமிடெட் கம்பெனியினுடைய முகாமையாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய கம்பெனியின் நோக்கமானது வவுனியா மாவட்டத்திலே வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவிலே பதினாறு கிராம சேவர் பிரிவுகளை உள்ளடக்கி விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் அவர்களுடைய பங்கு பெற்றலுடன் ஐநூறு பயனாளிகள் தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான உள்ளீடுகள் வழங்கப்பட்டு பப்பாசி மற்றும் மிளகாய் செய்யினை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் பயனாளி தெரிவு என்ற விடயத்தில் அந்த பயனாளி ஒரு பயனாளி தெரிவு செய்யப்படும் போது கிராம சேவர் ஊடாகவும் அந்த பிரதேசத்துக்குரிய விவசாய போதனாசிரியர் ஊடாகவும் பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் ஊடாகவும் ஒரு நேர்முக தேர்வு அடிப்படையில் பயனாளி தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்த பயனாளி தெரிவு செய்யப்படுகின்ற போது அவர்களுடைய காணி, அந்த காணியில் கிணறு இருக்கின்ற நிலை, அவ்வாறான பொருத்தப்பாடுகளை பார்த்து அதனூடாகவே நாங்கள் பயனாளிகளை தெரிவு செய்த நாங்கள். அதிலே அரை ஏக்கர் நிலப்பரப்பிலே நானூற்றி நாற்பத்தி நாலு பப்பாசியும் மிளகாயும் செய்ய பண்ணுவதற்கான தூவல் நீர்ப்பாசன தொகுதி அதனுடன் இணைந்த ஏனைய உபகரண தொகுதிகளை வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுகின்ற ஒரு செயற்பாடு எங்களுடைய கம்பெனியால் மேற்கொண்டு வருகின்றோம். இதன் ஊடாக வவுனியா வடக்கிலே குறைந்த நிலப்பரப்பிலே அதிகூடிய பயிர்ச்செய்கையை மேற்கொண்டு அதிகளவான விளைச்சலையும் அதே நேரம் மக்களுடைய வருமானத்தை மீட்டக்கூடிய ஒரு தொழில் முயற்சியாக நாங்கள் இதனை மேற்கொண்டு வருகின்றோம். தொடர்ந்து எங்களுடைய கம்பெனி அந்த பயனாளிகளிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்ற விளைபொருட்களை சர்வதேச சந்தைகளிலும் உள்ளூர் சந்தைகளுக்கும் ஏற்றுமதி செய்கின்ற செயற்பாட்டினை விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் உத்தியோகத்தர்கள் ஊடாக கிடைக்கப்பெறுகின்ற தொடர்பாடல் அடிப்படையினூடாக ஏனைய நிறுவனங்களையும் தொடர்பு கொண்டு நாங்கள் ஏற்றுமதிக்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ள இருக்கின்றோம். இதனை விட மேலும் எங்களுடைய திட்டத்தை விஸ்தரிக்கும் நோக்கில் இன்னும் அதிகூடிய பயனாளிகளை தெரிவு செய்வதற்கு இனிவரும் காலங்களில் எண்ணியுள்ளோம்.
உலக வங்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நிதி உதவியோடு கமத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் கீழ் விவசாய திணைக்களத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்ற குறித்த திட்டத்தின் கீழ் வவுனியா வடக்கின் நெடுங்கேணி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற செயற்பாடுகளை அறிய விளைந்தோம். இங்கு காணப்படுகிற நிர்வாக நடைமுறைகள் மற்றும் பயனாளிகளின் தெரிவுகள் பற்றிய விவரங்களை அறிந்த பிற்பாடு இந்த திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கிற பயனாளிகள் சிலரின் தோட்டங்களை நோக்கியும் பயணப்பட்டோம். சிவந்த மண்ணும் செக்கச் சிவந்த வானமும் ஒன்றோடு ஒன்று சந்தித்துக் கொண்டிருந்த பின்மாலையில் பயனாளி ஒருவரின் மிளகாய் மற்றும் பப்பாசி தோட்டம் எங்களை வரவேற்றது. இங்கு மகிழ்ச்சியோடு பயிற்சிகையில் ஈடுபட்டு வந்த விவசாயி ஒருவர் தனது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். இங்கு பயன்படுத்தி வருகிற தொழில்நுட்பங்கள் மற்றும் பயிரியல் முறைகள் பற்றிய விளக்கங்களையும் அறிய முடிந்தது.
நான் வந்து குறைந்த ஒரு முப்பது வருடமாக விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் வந்து முதல் செய்கிற விவசாயம் வந்து வாய்க்கால் முறை, பாத்திக்காட்டு முறையில் தான் நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். அது விவசாயம் எங்களை அது எங்களுக்கு நீண்ட காலம் செய்து கொண்டு அதைத்தான் நாங்கள் பின்பற்றி கொண்டு வந்த நாங்கள். இப்போ இந்த நவீன முறைப்படி நாங்கள் செய்து செய்யக்குள்ள எங்களுக்கு வந்து இது ஒரு இலகுவாக பயிர் செய்யக்கூடியதாக இருக்குது. இப்போ
விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தால் இங்கே வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பயனாளிகளை நாங்கள் தெரிவு செய்து பப்பாசி திட்டம் வந்து வழங்குறோம். பப்பாசி வந்து ultra high density planting system சொல்லுவோம், உயர் அடர்த்தி கொண்ட திட்டம். இப்போ இதன் நன்மைகள் என்று பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் ஆரம்பத்தில் வழமையான ஒரு பேர பாரம்பரியமாக ஒரு பப்பாசி தோட்டம் செய்யணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட முந்நூறு கன்று நடுவாங்க அரை ஏக்கர் திட்டத்தில். நார்மலாக இதில் வந்து நானூற்றி நாற்பது கண்டுன்ற ஒரு எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்படுது. இதன் மூலம் ஃபார்மர்ஸ் வந்து அதிகளவு லாபம் இட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி வருது. அதோட ஊடுபயிர் வந்து எங்கள் மிளகாய் கொடுத்துக்கிறோம், எம்ஏசிஹெச் ஹைப்ரிட் ஒன்னுன்ற ஒரு வெரைட்டி நாம் அதுண்ட அது வந்து செத்தல் மிளகாய் உற்பத்தி திட்டத்துக்காக கொடுத்துக்கிறோம். நம்ம இலங்கையில் பார்த்தோம்னு சொன்னால் செத்தல் மிளகாய் உரிய வந்து இறக்குமதி தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து இப்படியான திட்டத்தின் மூலம் ஊடுபயிராக மிளகாயும் கொண்டு வரக்கூடிய பிரதான நோக்கம் வந்து இறக்குமதியை குறைத்து இந்த விவசாய உள்ளூர் உற்பத்திகள் என்ற செத்தல் மிளகாயை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் இருக்குது. அதை விட பிரதான நோக்கம் என்ற இன்னொரு பார்த்தோம்னா இது வந்து யூரோப் யூனியன் நிதியுதவி, ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதியுதவியோட இந்த விவசாயிகளுக்கு நாங்கள் உள்ளீடுகளை வழங்குகிறோம். விவசாய அமைச்சின் ப்ரொஜெக்ட் அது. அப்போ அதன் மூலம் உள்ளீடுகளை வழங்கும் பொழுது ஃபார்மர்ஸ் வந்து குறைந்த செலவில் அதிகளவு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. வேறு பார்த்தோம்னா இதோட வந்து இந்த எங்களோட மினிஸ்ட்ரி விவசாய அமைச்சின் ப்ரொஜெக்ட்னு சொன்னால் விவசாய திணைக்களங்கள், விவசாய டிவிஷனல் செக்ரட்டரின்னு சொல்லுவோம், பிரதேச செயலகம், அடுத்தது மாவட்ட விவசாய மாவட்ட விவசாய திணைக்களம் போன்ற திணைக்களத்து ஊடாக எல்லாற்ற ஒரு சப்போர்ட்டோடையும் தான் இந்த ப்ரொஜெக்டை வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு வரோம்.
செ செலவை குறைக்கக்கூடியதாக இருக்குது. செலவு குறைக்கக்கூடியதாக என்று சொன்னால் இப்போ நாங்கள் இப்போ நீர்ப்பாசனத்தை மேற்கொள்ளக்குள்ள எங்களுக்கு கூலியாக்கள் என்ற கூலி தேவை, தண்ணி விரயமாக போகும். இப்போ இதன் மூலம் இந்த நவீன முறையில் செய்கிற பொழுது எங்களுக்கு வந்து இப்போ இந்த சின்ன நீர் தூவல் நீர்ப்பாசனத்தின் மூலம் செய்யக்குள்ள எங்களுக்கு நீரை க குறைந்த அளவில் எங்களுக்கு விடக்கூடியதாக சேமிக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த இலகுபடுத்தி விடக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இது வந்து பார்த்தோம்னா இது எங்களோட தோட்டம். இது வந்து எங்களோட ஃபார்மர்ஸ்ன்ற ஒரு தோட்டம். உதாரணத்துக்கு இந்த பப்பாசியில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது கண்டு வந்து ஃபார்மர்ஸுக்கு விதை ஆரம்பத்தில் வழங்கியிருக்கிறோம். அந்த விதையை அவங்க சரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, அதாவது உயர் நாற்று மேடை வந்து எலிவேட்டட் நர்சரியை பயன்படுத்தி அவங்கள அந்த விதையை கண்டாகி இங்கே வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கணும். இப்போ இதில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் நானூற்றி நாற்பது கண்டுலையும் அவர்கள் பொதுவாக ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி traditional பாரம்பரிய முறையில் முந்நூற்றி இருபது முந்நூறு கண்டு கண்டு நடுவினோம். எங்களோட நவீன விவசாய திட்டத்தின் அடிப்படையில் நானூற்றி நாற்பது நடினோம். இது வந்து உயர் அடர்த்தி கொண்ட பப்பாசி கல்டிவேஷன் தோட்டம்னு சொல்லுவோம். நான் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்தை பார்த்தோம்னா இரிகேஷன் சிஸ்டம் கொடுத்துருக்குறோம். இந்த இரிகேஷன் சிஸ்டம் வந்து எப்படி இருக்குன்னு சொன்னால் மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் நுண்ணீர் பாசன தொகுதியும் சொட்டு நீர் பாசன தொகுதியும் கலந்தபடி இருக்குது. இப்போ இதில் வந்து நாங்கள் பிரதானம் பப்பாசிக்கு வந்து மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் கொடுத்துருக்கோம், நுண்ணீர் பாசன தொகுதி கொடுத்துருக்குறோம். மற்றது எங்களோட மிளகாயில் வந்து ட்ரிப் டேப்புன்னு சொல்லுவோம், அதை வந்து சொட்டு நீர் பாசன தொகுதி. அப்போ இதில் வந்து என்ன எல்லாமே பொதுவாக நாங்கள் பசலைகள் எல்லாம் அனைத்துமே, அதாவது உரங்கள் சரி இருக்கலாம், இயற்கை உரங்கள் இருக்கலாம், செயற்கை உரங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து நாங்கள் எங்களோட நீர்ப்பாசன தொகுதியோட கலந்து நீரோட கலந்து தான் கண்டுகளுக்கு போகுது. அதன் மூலம் என்னென்னு சொன்னால் எங்களோட பாமஸ் ஆரம்ப காலத்தில் அதிகளவான பசலைகள் பயன்படுத்தி இருக்கின்றோம். இது வந்து சரியான நாங்கள் ஆரம்பத்தில் மண் பரிசோதனை செய்திருக்கிறோம். இந்த மண் பரிசோதனை செய்து இந்த மண்ணில் வந்து என்னென்ன சத்துகள் இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட எங்களுடைய பசலை அளவு திட்டங்களை நாங்கள் ஃபார்மர்ஸுக்கு வழங்கியிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் எங்களோட ஒரு மரத்துக்கு வந்து தேவையான கண்டுக்கு ஒரு கண்டுக்கு வந்து அளவான சாப்பாடு தேவைன்னு சொல்லுவோம். அதாவது அளவான நியூட்ரிஷன் இருந்தால் மட்டும்தான் அது சரியான ஆரோக்கியமாக வளரும். இப்போ தேவைக்கு மேலதிகமான நாங்கள் பசலையில உரங்களோ வழங்கக்கூடாது. அது வந்து மண்ணுக்கும் இந்த என்வாயன்மெண்ட்டிலும் கூடாது, மண்ணுக்கும் கூடாது, எதிர்கால சந்ததியினருக்கும் அது கூடாத அமையும். அதனால நாங்கள் சரியான அளவு திட்ட பசலையில் வாங்கி பசலை அளவு திட்டங்களை வந்து ஃபார்மர்ஸுக்கு வழங்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐநூறு விவசாயிகள் இந்த வவுனியா வடக்கு பகுதியில் பயனாளிகளாக இருக்கணும். இப்போ கம்பெனிக்குள்ளே வந்த அப்புறம் பங்குதாரர்களாக இருக்கணும். அப்போ எல்லாருமே இந்த தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்திக்கணும். சரி, மற்றது இதில் வந்து நாங்கள் பார்த்தோம்னா எங்களோட இந்த குழப்புன்னு சொல்லுவோம், உள்ளு ஊடு பயிர்னு சொல்லுவோம். அதில் மிளகாய் கொடுத்துருக்குறோம். மிளகாயம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்எஸ்சிஹெச் ஹைப்ரிட் ஒன் என்ற வெரைட்டி செத்தல் மிளகாய்க்காக நாங்கள் ஃபார்மர்ஸுக்கு வழங்கியிருக்கோம். அரைக்கரில் வந்து பார்த்தோம்னா உண்மையிலே அரைக்கரில் வந்து மிளகாய் வந்து காலைக்கரைன்னு தான் சொல்லுவோம். அந்த காலைக்கரிலையும் ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பது கண்டுகள் வந்து ஃபார்மர்ஸ் நடிக்கணும். அல்ட்ரா ஹை டென்சிட்டி மெத்தடில் பப்பாசியும் போது மிளகாயும் போகுது இந்த அரைக்கர் திட்டத்துக்குள்ளே. இதில் வந்து நாங்கள் பொலிமல்ச் கொடுத்துருக்கோம். பொலிமல்ச்னு சொன்னால் மூடு படைன்னு சொல்லுவோம். இந்த மூடு படையை பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது எங்களுக்கு. ஒன்று கருப்பு, மற்றது ஆஸ் கலர், சாம்பல் கலர்னு சொல்லுவோம். இந்த சாம்பல் கலர்ன்ற நோக்கம் ஏன் நாங்கள் மேலே விட்டுருக்கோம்னு சொன்னால் சூரிய ஒளியை வந்து பட்டு தெரிச்சு போக போகுது. அப்போ பட்டு தெரியும் தெரிச்சா வந்து இப்போ இது வந்து இல்லாட்டி நாங்கள் கருப்பு கலர் மேலே இருக்குமாக இருந்த பட்சத்தில் வந்து இந்த சூரிய ஒளி வந்து உள்ளுக்கு எடுத்து மண் வந்து ஹீட் ஆகும். மண் ஹீட் ஆகிறதுனால என்ன தீமைன்னு சொன்னால் உடனே நீர் வந்து வேகமாக ஆவியாகி வெளியே சென்று விடும். அதனால் நாங்கள் பொலி ஆஸ் கலரை வந்து மேலே போட்ட மாதிரி பொலிமல்ச்சை கவர் பண்ணியிருக்கிறோம். அப்போ இதில் இன்னொரு நன்மைன்னு சொன்னால் எங்களுக்கு தண்ணி வந்து ஆவியாகிற விதத்தை நாங்கள் குறைக்கலாம். மற்றது புல்லுகள், அதாவது புல்லுன்னு சொல்லுவோம். மிளகா இப்போ மிளகாய் எடுத்தோம்னா மிளகாயை தவிர எந்த ஒரு பயிர் வந்தாலுமே அதை புல்லுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த புல்லுகளை வந்து வேற விடாமல் நாங்கள் கொண்டுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்போ இந்த நீ இரிகேஷன் நீர்ப்பாசன தொகுதியில் பிரதான கட்டுப்பாடு தொகுதி என்று இதை சொல்லுவோம். இதன் மூலம் தான் எல்லா எல்லாத்தையும் நாங்கள் கட்டுப்படுத்துவோம். அதாவது பசலை மருந்தாக இருக்கும் சரி, நீர்ப்பாசன வசதியும் சரி, எல்லாமே கட்டுப்படுத்துறது வந்து இந்த இரிகே பிரதான கட்டுப்பாடு தொகுதி. இதில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் ப்ரெஷர் மீட்டர் இதில் ஜாயின் பண்ணப்பட்டிருக்குது. அங்கால வெஞ்சுரின்னு சொல்லுவோம். இது வந்து ஃபெர்டிகேஷன் யூனிட்னு சொல்லுவோம். இது வந்து இதன் மூலம் தான் பசலை வந்து உள்ளுக்கு இழுத்து ப கன்றுகளுக்கு வழங்கப்படுகிறது. அப்போ இந்த ப்ரெஷர் வந்து நாங்கள் சில தொழில்நுட்பத்தில் வந்து சொல்கிறோம். குறிப்பிட்ட சில நிபந்தனைகளுக்கு தான் நாங்கள் நீர்ப்பாசன வசதியை கன்றுகளுக்கு செய்யணும். உதாரணம் நாங்கள் இதில் ரெண்டு பார் ப்ரெஷர் இருக்கும். அந்த பட்சத்தில் தான் எங்களோட ஸ்ப்ரிங்க்லர் சரி, ட்ரிப் இரிகேஷன் சரி, சரியான முறையில் வேலை செய்யும். அப்போ சரியான ப்ரெஷரில் நாங்கள் கண்காணிக்கணும். ஃபார்மர்ஸுக்கு இதை வழங்கியிருக்கிறோம். அந்த ப்ரெஷர் சரியான முறையில் பார்த்து ஃபார்மர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி தொழில் நீர்ப்பாசன வசதியில் செய்வாங்க. அதை மாதிரி அதில் நாங்கள் ஏர் ரிலீஸ் வால்வ் ஒன்று பொருத்தியிருக்கோம். அதை வந்து பைப்புகள் வந்து சரியான முறையில் பாதுகாப்பாக வந்து பயன்படுத்தப்படணும். அப்போ அதில் வந்து ஏர் காற்றுகள் வந்து பைப்பில் இருக்கிற பட்சத்தில் அந்த ஏர் ரிலீஸ் வால்வால் அந்த காற்று வந்து வெளியேற்றப்பட்டு அப்புறம் சரியான முறையில் நீரோடு நீர் வந்து நிரப்பப்பட்ட நிலையில் கன்றுகளுக்கு இங்கே விநியோகிக்கப்படுது.
அஞ்சூறு பயனாளிகளை உள்வாங்கி அவர்களுக்கான உள்ளீடுகளை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு முயற்சியை நாங்கள் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அதில் வந்து இப்போ அஞ்சூறு பயனாளிகளுக்கும் கொடுக்கப்பட்ட விதை உள்ளீட்டு பொருட்கள் ஊடாக அவர்கள் அவ்வளவு பேரும் நல்ல நிலைமையில் விதைகளை போட்டு கன்றுகளை நட்டு நடுகை செய்து வருமானம் வரக்கூடிய கட்டம் இன்னும் நாங்கள் வர இல்லை.
நான் நாங்கள் இப்போ பசலையால் இதுக்கு நாங்கள் இப்போ இடுறதுன்னு சொன்னால் இந்த பசலை போடுற கருவி அதில் இப்போ பொருத்தப்பட்டிருக்குது. இந்த அதன் மூலத்தில் இருந்து தான் நாங்கள் இப்போ ப பசலையாக இலகுவாக இப்போ எங்களை குறிப்பிட்ட அளவு அளவுக்கு நாங்கள் பசலையை இப்போ நாங்கள் அதில் கரைத்து வைத்தால் அது எங்களுக்கு அந்த பசலை செலவை குறைப்பதற்காகவும் அது எங்களுக்கு நல்ல பலனை தருகிறது.
அதாவது விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தினூடாக இலங்கை அரசாங்கத்தினதும் உலக வங்கியினுடைய நிதியுதவியின் ஊடாக இலங்கை வாழ் மக்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுகின்ற ஒரு செயற்பாடாக உருவாக்கப்பட்ட விவசாய நவீனமயமாக்கல் திட்டம். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கம்பெனிகளில் ஒன்றுதான் எங்களுடைய பசுமை அக்ரோ ப்ரொடக்ட் லிமிடெட். அதாவது பட்டியல் படுத்தப்படாத ஒரு கம்பெனியாக விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கம்பெனியினை அதாவது விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்திலிருந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்கின்ற போது விவசாய திணைக்களம், பிரதேச செயலகம், பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், கிராம சேவகர்கள் மற்றும் விவசாய போதனா ஆசிரியர்கள் போன்ற அனைத்து திணைக்களங்களும் எங்களுடைய கம்பெனியினை மேற்பார்வை செய்யும். அவர்களுக்கு கீழாக எங்களுடைய கம்பெனி இயங்கிக் கொண்டிருக்கும்.
விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிற முயற்சிகளின் காரணமாக அதிக அளவான நீர் வீண் விரயமாதலை தடுத்தல், ஊடு பயிர்ச்செய்கை முறைகளை பின்பற்றுவதன் வாயிலாக குறைந்த இடப்பரப்பில் அதிக விளைச்சலை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் வினைத்திறனான உற்பத்தி பெருக்கம், சந்தை வாய்ப்புகள் என்று பல்வேறு நன்மைகளை விவசாயிகள் அடைய முடியும் என்பதையும் இங்கு பணியாற்றிய இணைப்பாளர் விளக்கி கூறினார்.
இப்போ ஆரம்பத்தில் இந்த விவசாயிகள் வந்து பொதுவாக பாரம்பரிய விவசாயத்தை செய்து வந்திருக்கிறாங்க. ஆரம்ப நீ நீர்ப்பாசன வசதி என்று சொன்னாலும் பர பரவல் முறையான நீர்ப்பாசன வசதி. மற்றது அங்கே வந்து பார்க்கும்பொழுது தனி ஒரு பயிரை வச்சு மட்டும்தான் செய்வாங்க. அதாவது விவசாயம் நவீனமயமாக்கல் திட்டத்துக்குள்ளே வந்து கொண்டு வரதுக்காக நாங்கள் சில சில ஃபீஸிபிலிட்டி ஸ்டடி செய்திருக்கிறோம். இந்த ஊரில் ப என்ன பயிர் வந்து செய்யலாம், எதனால் மாடர்னைசேஷன் அஞ்சல் கொண்டு போகலாம்ன்ற விஷயத்தில் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு ஸ்டடி பண்ணியிருந்தோம். இந்த ஸ்டடி பண்ணதில் ஃபார்மர்ஸுக்கு வந்து ஆரம்பத்தில் பார்த்து இவை வந்து பொதுவான முறையில் நீர்ப்பாசன வசதி இருந்தால் அதிக அளவு நீர் வந்து வேஸ்ட் ஆகுது, அதாவது வேஸ்ட்டாகி போய் கொண்டிருக்கு. அப்போ அதை அதை விட பார்த்தோம்னா புல் கண்ட்ரோல் பண்ணுறதும் சரி, அவங்களை ஏற்கனவே ஆரம்பத்தை செய்ய போகிற மனித வலுவை பயன்படுத்தி செய்கிறாங்க. இப்போ நாங்கள் மிஷினரியில் இது நாங்கள் ஆட் பண்ணணுமென்ற மாதிரி யோசிச்சிருந்தோம் நாங்கள் ஆரம்பத்தில். அதை விட இப்போ சிறிய சிறிய ஒரு அரை சிறிய ஒரு பரப்பில் அளவான கன்றுகளை ஆரம்பத்தில் நட்டுருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து டபுள் ஆன முறையில் கொடுத்துக்கிறோம். அதாவது ஒரு அரை ஏக்கர் துண்டில் நாங்கள் டபுளான முறையில் பப்பாசி கண்டாக இருந்தாலும் சரி, மிளகாய் இருந்தாலும் சரி நாங்கள் செய்தது ஆரம்பத்தில் இப்போ மாற்றிருக்கோம் நாங்கள். மற்ற இதில் வந்து நாங்கள் எங்களோட பப்பாசிக்கு வந்து ரெயினேஜ் பற்றி ரெயினேஜ் வந்து போடணுமென்ற கட்டாயத்தையும் அதன் நன்மைகளையும் வந்து சொல்லியிருக்கிறோம். ரெயினேஜ் வந்து கட்டாயம் இந்த ஒரு பப்பாசி எடுத்தோம்னா செலவு ரூட்டுன்னு சொல்லுவோம், மேற்பரப்பான வேர்கள் தான் காணப்படும். இப்போ இலகுவான ஒரு பத்து மணித்தியாலம் வந்து இந்த தண்ணி தேங்கி இருக்குமாக இருந்தால் இந்த பப்பாசி நதியில் அந்த பப்பாசி வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டாயிரும், அழிஞ்சிடும். இப்போ நான் கட்டாயம் ட்ரைனேஜ் அவங்க மேக் பண்ணணுன்றதுக்காக ட்ரைனேஜை மேக் பண்ண வச்சு அதன் மூலம் கழிவு மேலதிகமான தண்ணீர் வந்து இலகுவான முறையில் கழிவு வாய்க்காலை நோக்கி வழிஞ்சு ஓடக்கூடிய மாதிரியான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ ஃபார்மர்ஸ் வந்து இப்போ யோசிக்கிறோம் சரியான கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு விதமான லேபர் கோஸ்ட், அதாவது செலவு வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அதை விட இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே ஃபெர்டிகேஷன் யூனிட்டால் பசலை கொடுத்துட்டு வாரம். இப்போ பசலை கொடுத்துக்கிறனால இவை வந்து யோசிக்கணும், பசலை வந்து மேலதிகமாக மிச்சம் மிச்சமாக கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதமான பசலையில் வந்து குறைச்சிருக்கிறோம். ஆரம்பத்தில் நூறு வீதம் போட்டிருப்பேன் நம்ம, நாங்கள் தொண்ணூறு வீதமான பசலையை குறைச்சி பத்து வீதமான பசலையை தான் பசலைகள் உரங்களோ வழங்கியிருக்கிறோம். அப்போ அந்த ஃபார்மர்ஸுக்கு வந்து நாங்கள் அறிவுரை கொடுத்துருந்தோம், நிறைய பயிற்சி வகுப்புகள் வழங்குகிறோம். பண்ணை வியாபார பாடசாலை சரி, ஃபார்மர்ஸ் வந்து விவசாயிகள் வந்து விவசாய வியாபார மனிதர்களாக மாற்றக்கூடிய மாதிரியான தொழில்நுட்ப மாற்றங்களை வந்து சென்றுட்டு வரோம்.
இந்த நவீன முறைப்படி செய்யக்குள்ள வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு ம மனசு வந்து இப்போ ஒரு திருப்தியாக இருக்கிறது. காரணம் என்னென்றால் இப்போ நாங்கள் இப்போ கூலியாக்களின் செலவை குறைச்சி பயிர் செய்கிறதால எங்களுக்கு இதால் பெரிய ஒரு நன்மை உண்டு எனக்கு இருக்குது. அடுத்த இப்போ நாங்கள் நீர் இறைக்கும் இயந்திரத்தால் நாங்கள் இவ்வளோ காலம் இறைச்சி கொண்டிருந்ததை விட இப்போ எங்களுக்கு அது செலவு கூட, எங்களுக்கு எண்ணெய் செலவு, அடுத்த கரண்ட் செலவுகளை ஒப்பிடக்கூட இப்போ மின்சாரம் சோலார் பூட்டி இருக்கிறபடியினால் அந்த சோலாரில் இருந்து நாங்கள் இப்போ நீர் இறைக்கிறபடியினால் எங்களுக்கு அந்த செலவை இவ்வளவு எங்களுக்கு குறைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ தனியாக அதுக்கு வந்து எங்களுக்கு இப்போ க கட்டணங்கள் ஒன்றும் இல்லை தானே, இப்போ ஃப்ரீயாகவே எங்களுக்கு இலவசமாக கணக்கில் தான் நாங்கள் இப்போ இதை நீர் இறைச்சி கொண்டிருக்கிறோம். பப்பாசிக்குள்ளே இப்போ ஊடு பயிராக வந்து மிளகாய் செய்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் முதல் வந்து மிளகாய் செய் ஊடு பயிராக நாங்கள் மிளகாய் செய்கிறே இல்லை, தனியாக பப்பாசு தான் நாங்கள் செய்கிறோம். நாங்கள் பப்பாசி செய்கிறோம் ஒரு அரை ஏக்கருக்கு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி இருபது கண்டு தான் நாங்கள் பப்பாசி செய்வோம். இப்போ இந்த நவீன முறைப்படி நாங்கள் இப்போ பப்பாசிக்குள்ளே அரை ஏக்கருக்கு வந்து நானூற்றி இருபது பப்பாசி நடுகை செய்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் இப்போ திறப்ப வாய்க்கால் முறையில் செய்கிறத விட எங்களுக்கு இதில் அதிக லாபத்தை நாங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டாவது இதில் அந்த சிறிய அரை ஏக்கர் தொகைக்குள்ளே எங்களோட கண்டின்ற தொகை கூட, அதால் எங்களுக்கு மிக பெரிய ஒரு தொகையொண்டா இப்போ எடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த வந்து இந்த அந்த ஊடு பயிராக நாங்கள் இப்போ மிளகாய் கண்டு செய்திருக்கிறோம். நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கண்டு நடுறேன்டா ஒரு அரை ஏக்கருக்குள்ளே தான் ரெண்டாயிரம் கண்டு நட வேணும். ஆனால் நாங்கள் இந்த பப்பாசிக்குள்ளேயும் மூடு பயிராக இப்போ நாங்கள் இவ்வளோ செய்திருக்கிறோம் என்றால் ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பது மிளகாய் கண்டு நடுகை செய்திருக்கிறோம். அது எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று தான் சொல்ல வேணும். என்னென்னா குறுகிய இடத்துல கூடுதலான ஒரு தொகை கண்டை நட்டிருக்கிறோம் இப்போ. அதால் வந்து எங்களுக்கு செலவு இனத்தையும் சரியாக குறைச்சி கொள்ளலாம். இப்போ நாங்கள் சரி இப்போ பரந்த அளவத்தில் செய்கிற செலவை விட இதுக்கு வந்து இப்போ நாங்கள் பொலித்தீன் பிரித்து இப்போ இப்போ கண்டு நா நாற்று நட்டிருக்கிறோம். அதால் வந்து எங்களுக்கு இப்போ புல்லு பிடுங்குறது, புல்லு பிடுங்குற கூலியெல்லாம் மிக எங்களுக்கு குறைவு. தனியாக அந்த அடி கண்டில் உள்ள புல்லை மட்டும் நாங்கள் பிடுங்கி விட்டால் எங்களுக்கு அந்த புல்லு பிடுங்குற வேலை இல்லை எங்களுக்கு. அப்போ அந்த செலவீனத்தை இப்போ எங்களுக்கு சரியாக குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்குது. இப்போ நாங்கள் எழுபத்தஞ்சி இப்போ நூற்றுக்கு எழுபத்தஞ்சி வீதமாக குறைஞ்ச செலவில் தான் நாங்கள் இப்போ இதை செய்து கொண்டிருக்கிறோம் இந்த ப பயிற்சியை. இப்போ நாங்கள் த பரந்தளவத்தில் செய்யக்கூட எங்களுக்கு நூறு வீத செலவு என்று ஏற்படக்குள்ள இது எங்களுக்கு மிக குறைவான ஒரு செலவைத்தான் எங்களுக்கு நாங்கள் இப்போ செய் கொடுத்து செய்து கொண்டிருக்கிறோம்.
நாட்டில் நிலவி வருகிற பௌதீக பொருளாதார காரணிகளின் காரணமாக பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுத்து வருகிற நமது விவசாயிகளுக்கு இத்தகைய வழிகாட்டுதல்களும் ஆலோசனைகளும் உற்பத்தி பெருக்கத்தை அதிகரித்து நிலத்தை வளப்படுத்தும் என்பது கூடுதல் மகிழ்ச்சி.